அனைவருக்கும் வணக்கம் தொடருக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம் இன்று நம்முடன் மேனேஜர் அவருக்கு ஈக்விட்டி ரிசர்ச் மற்றும் ஃபண்ட் மேனேஜ்மெண்டில் ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம் உள்ளது இந்த ஃபண்ட் லார்ஜ் மற்றும் மிட் கேப் முதலீடு செய்கிறது என்பதால் லார்ஜ் மற்றும் பங்குகளுக்கு இடையில் சமநிலை எப்படி பராமரிக்கப்படுகிறது மேலும் இந்த ஒதுக்கீட்டை பொதுவாக எந்த காரணிகள் பாதிக்கின்றன ஆமாம் அதாவது எங்கள் சொத்து ஒதுக்கீடு பெரும்பாலும் லார்ஜ் கேப்களில் நாற்பத்தைந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை மிட் கேப்களில் முப்பத்தைந்து முதல் நாற்பது சதவீதம் வரை உள்ளவை ஸ்மால் கேப்களில் பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரை என்று பிரிக்கப்படுகிறது லார்ஜ் கேப்கள் அதிக நிலைத்தன்மை கொண்டவை என்பதால் அவற்றில் நாற்பத்தைந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை அதிக பங்கை வைத்திருக்க நாங்கள் முயற்சிக்கிறோம் மிட் மற்றும் ஸ்மால் கேப்களுக்கிடையிலான ஒதுக்கீடு மதிப்பீட்டின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது தற்போதைய நிலையில் ஸ்மால் கேப்கள் லார்ஜ் கேப் களைவின அதிகமாக மதிப்பீட்டில் ஈர்க்கக்கூடியதாக உள்ளன என்று நாங்கள் நம்புகிறோம் ஸ்மால் கேப்களுக்கான ஒதுக்கீடு சிறிது அதிகமாக பத்து சதவீதத்தை விட அதிகமாக உள்ளது ஸ்ரீவத்ஷா யூடிஐ லார்ஜ் அண்ட் மிட் கேப் மற்றும் அதன் முக்கிய முதலீட்டு தத்துவம் பற்றிய குறிப்புகளை எங்களிடம் கூற முடியுமா போர்ட்போலியோ அமைப்புல முக்கியமான இயக்கம் காரணிகள் என்னென்ன இந்த ஃபண்ட் முடிவெடுக்கும் செயல்பாட்டின் மையமாக இருந்து ஒப்பீட்ட மதிப்பீடு அடிப்படையில் நிர்வகிக்கப்படுகிறது நாங்க ஒப்பீட்டு மதிப்பீட்ட நான்கு கோணங்கள்ல பாக்குறோம் முதலில் நன்கு நிறுவப்பட்ட லார்ஜ் கேப் நிறுவனங்கள் அவற்றின் வரலாற்றோடு அல்லது பரவலான சந்தையோடு ஒப்பிடும்போது அவை நீண்டகால சராசரி மதிப்பீட்டிற்கு கீழ் வருகிறதா என்பதை பார்க்கிறோம் இது பல்வேறு விஷயங்களால் மதிப்பீடு குறைந்துள்ள முக்கியமான கேப் நிறுவனங்களை அடையாளம் காணும் முக்கியமான உத்தியாகும் நீண்டகால செயல்திறன் மற்றும் நிலைத்தன்மை உடன் வரலாற்றை கொண்டுள்ள நிறுவனங்களை நாம் தேர்வு செய்கிறோம் மேலும் அந்த மதிப்பீடு குறைவு தற்காலிகமானது என்று நம்புகிறோம் இரண்டாவது தவறாக மதிப்பிடப்பட்ட நிறுவனங்கள் இவை நல்ல நிதி அளவுகோல்கள் நல்ல நிர்வாகம் நல்ல மேலாண்மை மற்றும் செயல்திறன் வரலாறு கொண்ட நிறுவனங்களாகும் ஆனால் பல்வேறு காரணங்களுக்காக மார்க்கெட்டில் தவறாக மதிப்பிடப்பட்டுள்ளன இந்த நிறுவனங்களை தேர்வு செய்வதற்கு முன் அதன் வணிகம் மற்றும் நிர்வாக திறன்களை நாங்கள் ஆழமாக ஆய்வு செய்கிறோம் மூன்றாவது சுழற்சி சார்ந்த பங்குகள் பொதுவாக அந்த சுழற்சி சாதகமாக இல்லாதபோது மதிப்பில் குறைவாகவே இருக்கும் சுழற்சிக்குவே இருக்கும் நேரங்களில் இந்த வாய்ப்புகளில் நாங்கள் லாபம் ஈட்ட முயற்சிக்கிறோம் மற்றும் கடைசியாக ஸ்மால் கேப்களுக்காக நாங்கள் வறட்சி நோக்கமுடிய ஸ்மால் கேப் நிறுவனங்களை நியாயமான மதிப்பீட்டில் அடையாளம் காண்பதில் கவனம் செலுத்துகிறோம் இந்த தொடர்ந்து முதல் நான்கு இடங்களை பிடித்து அற்புதமாக செயல்படுகிறது இந்த வெற்றிக்கான முக்கிய காரணிகள் என்னென்ன ஆமாம் குறைவாக மதிப்பிடப்பட்ட நிறுவனங்களை கண்டறிவதில் உறுதியான கவனம் மற்றும் அதே நிறுவனங்களில் முதலீடு செய்வதில் கட்டுப்பாடு ஏற்ற இறக்கங்களை பொருட்படுத்தாமல் முதலீடு செய்வது ஆகிய விஷயங்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாங்கள் சிறப்பாக செயல்பட உதவியுள்ளன இதற்கும் மேலாக வறட்சி நோக்கமுள்ள மிட் மற்றும் ஸ்மால் கேப் நிறுவனங்கள் மற்றும் தவறாக மதிப்பிடப்பட்ட நிறுவனங்களில் கவனம் செலுத்தியதும் எங்களுக்கு உதவியுள்ளது நாங்கள் மதிப்பீடுகளில் கட்டுப்பாட்டுடன் இருக்கிறோம் மற்றும் மதிப்பீடு பலன் தரவில்லை என்று நம்பும் இனங்களில் நாங்கள் வெளியேற தயங்க மாட்டோம் நன்றி திரு ஸ்ரீவத்ஷா மிக்க நன்றி இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது திட்டம் சார்ந்த ஆவணங்களை கவனமாக படிக்கவும்